ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலந்தாங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட் கரூர் மாவட்டத்தில் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் மண் பஞ்சாயத்து மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. கரூர் டு மணப்பாறை போகிற சாலையில் கட் ரோட்டில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு பார்த்த நிலமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. நிலத்தை பார்த்தாவே தெரியுங்க, செம்மண் பூமிங்க, அருமையான நிலங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கி போட்டு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. இல்லை ஏதாவது போர் போட்டு விவசாயம் பண்ணுறதுனாலும் அருமையாக பண்ணலாங்க. நல்ல அருமையான நிலந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் கிணறு போரு சர்வீஸ்னு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுனா தாராளமாக பண்ணலாங்க. நல்ல வளமான ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ஏழு சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபிக்ஸ்டுன்னு கிடையாதுங்க. உங்களுக்கு நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விலை நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.